இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, மாட்டுக்கு புல் போட போகிறோம். அது போக எக்ஸ்ட்ராவாக கத்திரி, அகத்திக்கீரை இதெல்லாம் பண்ணுறதுக்கு இடத்த உழுவ போகிறோம். ஏற்கனவே இதில் புல் போட்டு அறுத்து முடிச்சாச்சு. இதை இப்போ இந்த வயல், அந்த கீழே உள்ளது, இந்த இது இது ஃபுல்லாகவே போட போகிறோம். உழுதுட்டு வண்டி வந்துக்கிட்டு இருக்கு.
காட்டுல சுருக்கமாக இருக்கா? அதான் அதான் அதான்.
அந்த சைடு இருக்குல்ல, இந்த செகண்ட் வேலையில் இறங்கிட்டாப்புல.
ம்
அந்த செகண்ட் வேலையில் இறங்கிட்டார்.
அவ்வளோதான். கணேஷ் கடிக்கணும், எதாவது வாங்கிட்டு வரேன்.
வரேன்ட்டாரு, சொல்லிட்டேன்.
எதாவது இருக்கா?
ஆ, அது தெரியல, ஃபோன் அடித்தேன், இந்த வரேன் அப்படின்னு.
ம் தண்ணி ஒன்றும் இல்லையா?
ஆ, அரை லிட்டரு தானே இருக்கேன்னு.
தண்ணி போயிட்டான். எப்படியும் எதாவது வாங்கியிருக்க மாட்டேன்னு தெரியும். ம்
இந்த வேலிக்கத்தானே வெட்டி விட்டுறலாம்ல. இதெல்லாம் இல்லையா? ஒரு காலத்தில் மாடு ஊட்டி ஏர் உழுதாக, இப்போ டிராக்டர் வாடகைக்கு எடுத்து வேண்டியதாக இருக்கு. துளசியோட அநியாயம் துளசி. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக உழுது முடிச்சாச்சு. இதுக்கு அடுத்து அந்த பிட்டு ஒரு ரெண்டு பிட்டு சின்ன சின்னதாக இருக்குது. அதுக்கடுத்து அந்த பெரிய பிட்டு இருந்தால் கணேசனை முள்ளு வெட்டுறார், வேளா மரத்தை வெட்டுறார், அழிக்கிறார்.
வேளா மரத்தை அழிக்கிறார்.
ஒரு பக்கம் மரம் வச்சு வளர்க்குறாரு, ஒரு பக்கம் மரத்தை பூரா வெட்டுறாரு.
வேளா மரம் அழிந்து வரும் மரங்களில் ஒன்று.
ஆ இது பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி
எப்ப பார்த்தாலும் சரி, அவனுக்கு உசுறு பூரா இங்கேயே இருக்கும். உனக்கு எப்ப அடிச்சாலும் நொசு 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 நொசுன்னு போட்டுக்கிட்டு.
தன்னைத்தானே பாதுகாத்துக்குது பார்த்தீங்களா, முள்.
என்னப்பா என்ன வந்துறியா அப்படின்னு அப்புறம் ஃபஸ்ட்டு இல்லை அது என்னாச்சு? வேற என்ன?
எவ்வளோ கணக்கு? எவ்வளோ? பத்தா?
அது ஒரு பத்து சென்ட் வரும்.
இது அஞ்சு, பதினஞ்சு, இருபது, நாற்பது, எழுபது, அறுபது தானே?
இருபது இருபது.
அது ஒரு இருபது, எண்பது.
இப்போ பார்த்தீங்கன்னா விதை வாங்க வந்திருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட. நாலு கிலோ. இது பார்த்தீங்கன்னா விலைப்பட்டியல் கரெக்டாக பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியேற இடம்.
என்ன சொல்லுமா, தண்ணியாக இருக்குன்னா இதோட ஈரத்தில் தண்ணி பாய்ச்சா ஈஸியாக பாயும். அது அப்படி இல்லை கணேசு, புழுதி ஆயிடுச்சுன்னா உனக்கு ப தண்ணியை பாயாது கணேசு.
இப்போ பார்த்தீங்கன்னா வயலில் உழுகிற ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இப்போ வந்து ஒரு வயலில் மட்டும் உளுந்து விதைக்க போகிறோம். அதுக்கடுத்து கத்திரிக்காய், வெண்டி, புல் இதெல்லாம் போடலான் இருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உழுகிறத பாருங்கள். இப்போ இந்த வயலில் தான் பார்த்தீங்கன்னா உளுந்து போடுறோம். உளுந்து கருப்பு உளுந்து வாங்கிட்டு வந்திருக்கு. இதில் பார்த்தா வைக்க குமிச்சு வச்சுருக்கா. இந்த பிட்டை மட்டும் விட்டுட்டு ஃபுல்லாக உளுந்து. இப்போ பார்த்தீங்கன்னா விதை மட்டும் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கியிருக்கு. இந்த இருக்குது இந்த பயில. ஏன்னா உளுந்து விதைச்சிக்கிட்டு இருக்காரு பாலா அண்ணே. ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு உளுந்து விதைச்சிக்கிட்டு இருக்கோம்.